தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா 58:9. நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கூப்பிட்ட குரலுக்கு பதில் தருபவர். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். சிங்ககேபில் தானியேலை விடுவித்தவர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரையும் 7 மடங்கு அக்கினிச்சூளையில் இருந்தாலும் அந்த ஜுவாலையிலிருந்து மீட்டெடுத்தவர், விடுவித்தவர் நம்முடனே இருக்கிறார். எவரும் சொல்லாத வார்த்தை ஒன்று இருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய நெருக்கங்களில், ஆபத்து காலங்களில், கஷ்ட காலத்தில் இயேசுவே என்று கூப்பிடுவோம். அநேகர் மனிதர்களை கூப்பிடுகிறார்கள். நாம் முதலில் இயேசுவை அழைப்போம். பிறகு கர்த்தர் மனிதர்கள் மூலமாக உதவி செய்வார். தூதர்களை அனுப்புவார், பதில் கொடுப்பார், விடுவித்து மீட்டெடுப்பார், சாட்சியாய் நிற்க வைப்பார். ஆபத்தில் மாத்திரம் அவரை நோக்கி கூப்பிடாமல் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி விண்ணப்பம் செய்வோம். அவரோடு பேசுவோம், ஐக்கியம் கொள்ளுவோம், அவரை உறுதியாய் எப்போதும் பற்றி கொள்வோம். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவித்து மறு உத்தரவு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.